நாடு காப்பி வந்துட்டான்.
ம் ஆ
இப்படி காப்பி குடிக்கலனாலும் ரெண்டு வடையாவது பிச்சு வாயில் போட்டுக்கணும்.
வந்துன்னா பார்ப்போம்.
வந்திருக்கோம், உளுந்த வடையாக வந்திருக்கான், கீழே கீழே உளுந்து.
சரி சரி, இப்போ சாப்பிட்டு வருவோமா?
ஆ ஆமாம், அஞ்சாறு ஆகாரத்தை உள்ளே போட்டால் தான் சரியாக இருக்கும்.
ஆ ஆ ஆ சரி, வச்சுட்டு போவோமா அப்போ?
ஆமாம் போவோம். ஆமாம், மம்டி அதில் கிடக்குது, மம்டி வச்சு என்ன செய்ய?
ஆ ஆமாம்.
ஆமாம், மாமா நம்ம குருநாதர் மாதிரி.
ஆ ஆமாம்.
ஆமாம், இருக்கையிலே நல்லவர், வல்லவர்.
ம் ம்
என்ன லேசாக கொஞ்சம் அப்பப்போ எதுக்கும் சம்மந்தம் இல்லாமல் பேசுவார்.
சரி சரி.
ஆமாம், அந்த அருவா வந்து மாமாவோட ஒரு சிறப்பு அம்சம்னு கூட சொல்லலாம்.
ஆமாம், ஆ
அந்த அருவா எப்படி ஒரு பளபளப்பாக தெரியுதா உங்களுக்கு?
அவர் மம்பட்டி சுரண்டதுக்கு வச்சுருக்காரு.
அப்படியா?
ம் அது ஆளெல்லாம் விட்டாது.
எப்படி வெட்டுமா? அது கஷ்டம். ஆனால்
ஆமாம், நம்ம தான் இது பத்தல் வச்சுருக்கோமா இந்த இது பைப்பு அவர் அருவாள் வச்சுருக்காரு கை காவலுக்கு.
ஆ கேட்டால் கை காவலுக்கும் பாரு. அதை வச்சு காவலில் ஒன்றுமே காக்க முடியாதுங்கிறது நமக்கு தான் தெரியும்.
ஒன்றுமே செய்ய முடியாது. ஆமாம்,
எப்படியும் குறைஞ்சது இந்த அருவாவுக்கு ஒரு வரலாறு ஒரு ஐம்பது வருஷம் இருக்குமா?
கூடுதல் தான் இருக்கும்.
அவர் பிறந்ததோடய அன்பளிப்பாக கொடுத்துருப்பாருன்னு நினைக்கிறேன் எங்கள் தாத்தா.
கையில் ஏரியா வச்சுருக்காப்புல. ஆமாம், அதான் ஞாபகார்த்தமாக வச்சுருக்காரு.
ஆமாம், எங்கள் தாத்தா கொடுத்ததை. ஆமாம், இனி இதை இவர் என்ன செய்வார்னா ரெண்டு பயிலுவை ஒப்படைச்சிட்டு, மோனே நான் இவ்வளோ நாள் சம்பாரித்த சொத்து இதான்டா வச்சுக்கன்னு சொல்லி கொடுத்துருவாரு.
ஆமாம், என்ன பையனுக்கு பிரச்சனை இதாக படிக்க. ஆமாம், வச்சுருக்கேன் அப்படின்னு பத்திரமா வச்சுக்கோ அப்பா ஞாபகார்த்தமாக அப்படின்னு சொல்லி கொடுப்பாரு.
ஆமாம், பத்திரமா வச்சுக்கா.